கெண்டை மீன் குழம்பு அது எப்படி பண்ணுறான்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான மீனெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். குழம்புக்கு தேவையான சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை எடுத்தாச்சு. அடுத்து ஒரு பாத்திரத்தில் குழம்புக்கு தேவையான புளியை எடுத்துக்கிட்டு தண்ணி ஊற்றி அதை ஒரு சைடு ஊற வச்சிடணும். அடுத்து குழம்புக்கு வறுத்து அரைக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் போட்டு சோம்பு, மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டுட்டு அதிலே வெங்காயம் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கணும். கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கிக்கணும். அப்புறம் ஊற வச்சிருக்கிற புளியை நல்லா கரைச்சி அதை தனியாக எடுத்து வச்சிடணும். அப்புறம் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு அந்த வதக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கணும். அடுத்த அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு தேவையான எண்ணெயை அதில் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி சூடேறி வந்ததும் கடுகு நல்லா பொரிஞ்சு வெடித்து வரணும். அடுத்து வெந்தயம், கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வரணும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துட்டு கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா வதக்கி விடணும். அடுத்து 3 பச்சை மிளகாய் போட்டு அதுவும் நல்லா வதங்கி வரணும். பச்சை மிளகாவும் நல்லா வெடித்து வரணும். அடுத்து சின்ன வெங்காயம் போட்டு அதையும் நல்லா வதக்கி விடணும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளி சேர்த்து வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கணும். வெங்காய தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ மல்லித்தூள், தனி மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடுத்து கரைச்சி வச்சுருக்க புளியை அதில் சேர்த்துக்கணும். சேர்த்து எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சிடணும். அடுத்து அந்த அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. ஒரு 4 பல் பூண்டு. குழம்பு கொதிக்கும் போது அப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ மீனை ஒன்று ஒன்றா உள்ளே போட்டுடலாம். மீனை போட்டு ஒரு 10 நிமிஷம்தான் குழம்பு கொதிக்கணும். மீன் உடஞ்சிடாமல் குழம்பு ஒரு 10 நிமிஷம் கொதிச்சோன்னா ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கெண்டை மீன் குழம்பு ரெடி.